சீதக்கமங்கலம் உக்கடை கிராமத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு எங்கள் சீதக்கமங்கலம் மேலராமன் சேர்த்தி ரெண்டு ரெவன்யூ ரெண்டு ரெவன்யூலும் கிட்டத்தட்ட எங்களுக்கு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ஏக்கர் வெறும் பருத்தி தான், கோடை சாகுபடி தான். எங்களுடைய வாழ்வாதாரமே இதை நம்பி தான் இருக்குது. நாங்கள் இதை எந்த மாதிரி சூழ்நிலையில் கொண்டு போய் கிட்டத்தட்ட ஏக்கருக்கு முப்பதுலேருந்து முப்பத்தையாயிரம் ரூபா இது வரையும் செலவு பண்ணியிருக்கோம். ஒரு காய் பருவத்திலேருந்து பூக்கும் பருவம் வரையும் சுத்தமாக கொட்டி போட்டு வெறும் செடியாக தான் இருக்குது. இந்த செடியை நம்ம காவந்து போடுறதுக்கான வாய்ப்பு எதுவுமே இல்லை. இதுவரையிலும் எந்த அதிகாரியும் முதலமைச்சர் அறிக்கை விட்டு இதுவரையும் ரெண்டு நாளாக ஆகிட்டு இதுவரையிலும் எந்த ஏஓ விஓஓ ஏடிஓ யாருமே வந்து இதுவரையிலும் இது வந்து எங்கள் ஏரியாவில் பார்க்கல. நாங்கள் இது எங்களோட வாழ்வாதாரமே இதில் தான் முடங்கி நிற்கிது. இதை வந்து நாங்கள் பல தடவை கூப்பிட்டு எங்களுக்கு சரியான பதிலும் இல்லை. நாங்கள் ஏஓட்டையும் பேசியிருக்கோம், விஓட்டையும் எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம், யாருமே இது வரையிலும் வந்து பார்க்கல. நாங்கள் இது இது வாங்கின கடனை எப்படி கொடுக்கறது என்ன பண்ணுறதுங்கிற சூழ்நிலையில் நாங்கள் இருக்கோம். இதை மருந்தை குடிச்சிட்டு சாகுற நிலைமையில எங்கள் எங்கள் எங்களுடைய நிலைப்பாடு எங்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து முதலமைச்சர் கவனத்தை கொண்டு போய் எங்களுக்கு தகுந்த நிவாரணம் வாங்கி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். காய் சார், காய் இது வெடிச்சாதான் சார் பஞ்சு. இது ஆரம்பத்தில் இது அழுவி அப்படியே கீழே வந்துடுது சார். தண்ணியோட தனியாக நின்று தண்ணி நின்று அழுவி அழுவி கீழே வந்துடுது சார். இதுதான் சார் பஞ்சு, இதுதான் பூக்கும் பருவம் சார். இது
சார் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுக்கா சீதக்கமங்கலம் மேலராமன் சேத்தியில் இந்த மாரி அழுகி போயிட்டு எல்லாம் காயெல்லாம் பூ- பூவெல்லாம் கொட்டி போயிட்டு இது வரைக்கும் ஏடி ஜேடி எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இது வரைக்கும் வந்து பார்க்கல. திருவாரூர் மாவட்டத்தில் இத்தனை ஏக்கர் நாங்கள் மொத்தமாக கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் எந்த அதிகாரியும் வந்து பார்க்க மாட்டாங்கிறாங்க. விவோ வரைக்கும் இது வரைக்கும் பார்க்கல. இதுக்கு தக்க கவர்மெண்ட்டு நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்ளுது.
எல்லா மோசும் கொட்டி போச்சு. எல்லாம் இப்போ காய்க்கிற பருவத்தில் உள்ள மோசெல்லாம் ஒரு வாரத்தில் மழை நின்று தண்ணி வய மட்டத்துக்கு தண்ணி நின்றதுனால மோசெல்லாம் கொட்டி போச்சு. இதுக்கப்புறம் இதில் இருந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல விவசாயிங்க.
சார் இது எல்லா செடியும் முழுகி போய் இது மாதிரி பழுத்து போகுது. ஒன்று ஒன்றா காஞ்சி வந்துகிட்டு இருக்குது சார். இது வரைக்கும் தண்ணி ஒரு வாரம் கடந்ததுனால அப்படியே காஞ்சி பழுத்து வந்துட்டு சார் எல்லாம்.
தண்ணி இது செடி முழுவதும் நின்னதுனால இதை போல் ஊத்தருந்து போய் எங்களுக்கு இந்த பெ- பெரிய பாதிப்பு ஏற்படுது. இந்த மாதிரி இந்த பயிரெல்லாம் தேராத இருக்குது. இது அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.